எங்களுக்கு இன்றைக்கும் இருக்கின்றது. இந்த கல்லூரியில் நான் சொல்ல வந்த செய்தி, இந்த நூற்றாண்டு விழாவிலே இதை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். மணிவாசகர் பதிப்பகத்திலே இருந்து செட்டிநாட்டு பகுதியிலே சிறப்பான நூல்களை எல்லாம் தொகுத்து வெளியிட வேண்டும் என்று செட்டிநாடு கலைக்களஞ்சியம் நம்முடைய பேராசிரியர் முத்தையா அவர்கள் தொகுத்து வெளிவந்தது. அதை போல டாக்டர் ச. மெய்யப்பன் அவர்களுக்கு அடிகளார் அவர்களிடத்திலே மிகுந்த ஈடுபாடு உண்டு. LCBS ஆங்கில இலக்கிய நூல்களை எல்லாம் ஒரு தொகுப்பாக வெளியிடுவதைப் போல அடிகளாருடைய நூல்களை எல்லாம் ஒரு தொகுப்பாக மணிவாசகர் பதிப்பகத்திலே இருந்து வெளியிட வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்தார்கள். அதற்காக முதல் முதலிலே என்னிடத்திலே சொன்னார்கள். நம்முடைய பொன்னம்பல அடிகள் அவர்கள் அதற்கு பின்னாலே இதற்காக ஒரு குழு அமைத்து எல்லோருமாக சேர்ந்து பணியாற்றி அந்த அடிகளாருடைய நூல் அனைத்தும் 16 தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறது. அவர்களுடைய ஆணையினாலே அந்த செயலை செய்யக்கூடிய வாய்ப்பு இராமசாமி தமிழ்க் கல்லூரிக்கு அமைந்தது. பேராசிரியர் முருகசாமி ஐயா அவர்களும் நானும் கல்லூரி முடிந்ததற்கு பின்னாலே மாலை நேரத்திலே சென்று மடத்திலே இந்த பணியினை செய்கின்ற போது எங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் ஒரு தாய்மை உணர்வோடு கவனிக்க சொன்னவர்கள் நம்முடைய பொன்னம்பல அடிகள் அவர்கள். ஆக இன்றைக்கு உலகெங்கும் அடிகளாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்க பெற்று எல்லா இடங்களிலேயும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று சொன்னால் இந்த நூற்றாண்டிலே எங்களுடைய அணில் போன்ற பங்கும் இருக்கின்றது என்பதை சொல்லுவதிலே நம்முடைய தமிழ் கல்லூரி பெருமை அடைகின்றது. அது எங்களுடைய